ஐக்கிய குடியரசு முன்னணியின் மாநாட்டில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க, முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, அந்த கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான இரான் விக்ரமரத்ன, கலாநிதி ஹர்ஷ டி சில்வா, பாராளுமன்ற உறுப்பினர் அனுர பிரியதர்ஷன யாப்பா, தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், பாராளுமன்ற உறுப்பினர்களான தயாசிரி ஜெயசேகர, ஏ எச் எம் ஃபவுசி, அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த, லசந்த அழகியவண்ண, துமிந்த திசாநாயக்க, டலஸ் அழகப்பெரும, பேராசிரியர் சரித ஹேரத் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
අප ගැන විවේචනයක් තිබුණා. අපට ප්‍රතිපත්ති තියෙනවා, දැක්ම තියෙනවා, වෘත්තීය වේදීන් ඉන්නවා. හැබැයි රට පුරා දිව යන ජාලයක් අපිට නෑ, අපට මිනිස්සු නෑ කියලා අපට චෝදනාවක්.
எம்மை பற்றி ஒரு விமர்சனம் இருந்தது, கொள்கை உள்ளது, நோக்கு உள்ளது. ஆனால் நாடளாவிய ரீதியிலான வலையமைப்பு எமக்கு இல்லை, மக்களின் ஆதரவு இல்லை என குற்றச்சாட்டு இருந்தது.
අද පෙන්වලා දීලා තියෙනවා මේ දිස්ත්‍රික් දහනවයක අපේ නියෝජිතයන් අද මෙතනට දහස් ගාණක් ගෙන්නලා ඒ ජාලය සම්පූර්ණ කර ගැනීමේ අරමුණ, ඒ පදනම අපි මේ මහ පොළොවේ දාලා තියෙනවා කියන එක අපි බොහොම ආඩම්බරෙන් ප්‍රකාශ කරනවා.
இன்று நாம் காண்பித்துள்ளோம். இந்த பத்தொன்பது மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான எமது பிரதிநிதிகளை இங்கு அழைத்து வந்து அந்த நோக்கத்தை அடைவதற்கான அடிப்படையை நாம் இந்த பூமியில் ஏற்படுத்தியுள்ளோம் என்பதை காண்பித்துள்ளோம். அதனை மிகவும் பெருமையுடன் கூறுகின்றேன்.
අප ඉදිරියේ තියෙන අභියෝගය තමයි මේ බංකොලොත් භාවයෙන් අත මුදා ගැනීමත් අපට අහිමි වෙච්ච මේ ස්වෛරී භාවය නැවත දිනාගෙන මේ රට නැවත විවෘත ජනරජයක් බවට, පරිපූර්ණ ජනරජයක් බවට පරිවර්තනය කිරීමත් තමයි අපේ ඉලක්කය වෙන්නේ.
நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்பதே எமக்குள்ள சவாலாகும். நாம் இழந்துள்ள இறைமையை மீள வெற்றி கொண்டு மீண்டும் ஒரு குடியரசாக இதனை மாற்றுவது எமது இலக்காகும். நாம் மீண்டும் மீண்டும் பரீட்சார்த்த நடவடிக்கையை மேற்கொண்டு இருப்பதற்கு முடியாது. அடுத்து எந்த அரசாங்கம் வந்தாலும் எந்த ஜனாதிபதி வந்தாலும் தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ள கடனை மீளச் செலுத்த நேரிடும்.
ඒ නිසා අපිට නැවත වතාවක් තේරු කර කර තේරු වෙවි දශක ගාණක් අපේ දරුවන්ට මේ රටේ ගත කරන්න හැකියාවක් නෑ.
இந்த கடனை நாம் தொடர்ச்சியாக ஒத்திவைக்க முடியாது. ஜூன் பதினைந்தாம் திகதிக்கு முன்னர் சர்வதேச நாணய நிதியத்தின் பணிப்பாளர் சபை கூடியதும் நாம் அடுத்த தவணையை பெற்றுக்கொள்வதாக இருந்தால் எவ்வாறு கடனை மீளச் செலுத்த உள்ளோம் என்பதற்கான இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
එහෙනම් ඊළඟට එන ආණ්ඩුව කවරක් වුණත්, ඊළඟට එන ජනාධිපති කවරක් වුණත් ඔහුට සිද්ධ වෙනවා මේ කල් තියපු ඒ ණය ආපහු ගෙවීමේ වගකීම.
அதனை தவிர வேறு வழி இல்லை.
මේ ජූනි පහළොස් වෙනිදාට පෙර ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලේ අධ්‍යක්ෂක මණ්ඩලය රැස් වුණාම අපට ඊළඟ වාරිකය ලබා ගන්න නම් අපි කොහොමද මේ ණය ආපහු ගෙවන්නේ කියලා එකඟතාවයකට එන්න ඕන.
ஜனாதிபதி காண்பித்துள்ள பாதையே சரியானது என சிலர் கூறுகின்றனர். அவர் என்ன செய்துள்ளார்? இந்த நெருக்கடியுடன் எவ்வித தொடர்புமில்லாத நாட்டின் பாதிக்கப்பட்ட மக்கள் மீது அனைத்து சுமைகளையும் சுமத்திவிட்டு நெருக்கடிக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களை சுதந்திரமாக நடமாடுவதற்கு சந்தர்ப்பம் அளித்ததன் மூலம் நெருக்கடியை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளார்.
ඒ වගේම වෙන මගක් නෑ. දැන් මේ ජනාධිපතිතුමා ඉදිරිපත් කරලා තියෙන මග තමයි එකම මග කියලා ප්‍රකාශ කරන පිරිසක් ඉන්නවා. මොකද්ද එතුමා කරලා තියෙන්නේ?
ஒரு கோடி லட்சம் ரூபாய் வரியை உள்நாட்டு இறைவரி திணைக்களமும் ஏனைய நிறுவனங்களும் அறவிடவில்லை.
මේ අර්බුදයට කිසිම ආකාරයකින් දායකත්වයක් නැති මේ රටේ විවිධ අසරණ වෙතට සියලුම ආකාරයේ ඔබට ජය වේවා, අපගේ මාතෘ භූමියට ජය වේවා කියා ප්‍රාර්ථනා කරමින් මම නිහඬ වෙනවා.
ஆனால் எமது மக்கள் மீது வரிச்சுமை சுமத்தப்பட்டுள்ளது.